வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் இருக்கார்ல, அவருக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் பேசிக்கிறாங்க. தினம் தினமும் பைத்தியக்கார மாதிரி என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போது டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி அப்படின்னா என்ன? பாதுகாப்பு அமைச்சகம். அந்த பேரை மாற்ற போறாராம். பாதுகாப்பு துறை அப்படிங்கிற அந்த பேரை மாற்றிட்டு போர்த்துறை, வார் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்ட போறாராம். எதுக்காக இந்த பெயர் மாற்றம் அப்படின்னா, பாதுகாப்பு துறை அப்படிங்கிறதுக்கான அந்த சவுண்டு சொல்லும்போது சவுண்டு நல்லா இல்லை, இதே வார் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னால் சவுண்டு நல்லா இருக்கு, அதனால தான் இந்த முடிவு அப்படின்னு சொல்லிட்டு இப்போது டிசிஷன் எடுத்திருக்காரு அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப். இல்லை கொஞ்ச நாளாக ஏதோ ஒரு மாதிரி தான் போயிட்டு இருக்கு போல ரூட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ட்ரம்ப்பை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, எவ்வளவு அடி வாங்கினாலும் திருந்தவே மாட்டானுங்க போல பாகிஸ்தான். பயங்கரவாதிகளை ஊடுருவ செய்வதற்காக எல்லையில் இரண்டடுக்கு பதுங்கு குழி அமைக்கிறது பாகிஸ்தானா. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் கட்டப்பட்டு வரும் பதுங்கு குழிகளின் பிரத்யேக படம் வெளியானது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய மீடியாக்களில் செய்திகள் வெளிவந்திருக்கு. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை எதனால நம்ம நிறுத்தி வச்சிருக்கோம்? தண்ணீரும் ரத்தமும் ஒரே நேரத்தில் டிராவல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறுத்தி வச்சிருக்கோம். இன்னும் இவனுங்க திருந்தலை. இந்தியாவுக்கு எதிராக எப்படி பயங்கரவாதிகளை ஊடுருவ செய்கிறது, எப்படி ஏவி விடுறது, பயங்கரவாதிகளை எப்படி பாதுகாக்கிறது, இதை தான் முழு நேரமாக முழு நேர வேலையாக பாகிஸ்தான் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. நல்ல வேளை ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் மோடி தரமான ஒரு ஆப்பு வச்சார். சீன அதிபர்கிட்ட பேசி கராச்சி பெஷாவர் ரயில்வே ப்ராஜெக்டுக்கான ஃபண்டை எதுவும் அலாகேட் பண்ணாதீங்க, நிதி ஒதுக்கீடு செய்யாதீங்க, கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்க அப்படின்னு மோடி சீனா கிட்ட பேசி முடிச்சு விட்டுருக்காரு. அதனால இப்போ சீனா கவர்மெண்ட் பாகிஸ்தானுக்கு ஃபண்ட் பண்ண இப்போ மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. வேணும், இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும் பாகிஸ்தானுக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? மூணாவது டாபிக்கு ஹிந்துத்துவா நைட் அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டரில் ஒரு பேஜ் இருக்குங்க. அதாவது pro B J P page, Hindutva support page. அது ஹிந்துத்துவா நைட் அப்படிங்கிறது பேர். அதுக்கு திடீர்னு ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்கு. என்னன்னா, we are a P R agency working for several political parties, celebrities and sports personalities. Can you do a promotion tweet with hashtag Stalin in Europe hashtag? You will be paid I N R fifteen thousand within thirty minutes அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அதாவது ஏதோ ஒரு பிஆர் ஏஜென்சி போல். இந்த ஏஜென்சி என்ன பண்ணுறாங்கன்னா, சில பொலிட்டிக்கல் பார்ட்டிஸு, சில திரை பிரபலங்கள், சில விளையாட்டு வீரர்களுடைய ப்ரொமோஷனுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஸ்டாலின் அவர்கள் EUROPE போயிருக்கார்ல, அதை PROMOTE பண்ணுறதுக்காக ஹேஷ்டேக் stalin in EUROPE அப்படின்னு போட்டு ஏதாவது ஒரு பதிவு, அதை பாராட்டி ஏதாவது ஒரு பதிவு போட முடியுமா? அரை மணி நேரத்தில் முப்பதாயிரம் தரோம், போடுங்க, ஒரு பதிவு போடுங்க, தேர்ட்டி மினிட்ஸில் ஃபிஃப்டீன் தௌசண்ட் நாங்கள் வந்து உங்களுக்கு கிரெடிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்திருக்கு.
அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் முன்னாடியே சொன்னேன்ல, அவங்க ப்ரோ பிஜேபி பேஜ், அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? Sorry, cannot promote this, such trips are huge wastage of tax payers money. இதெல்லாம் என்னால் PROMOTE பண்ண முடியாது. இது மாதிரியான ட்ரிப்ஸ் பார்த்தீங்கன்னா வரி கட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த பணம் தான் வேஸ்ட் ஆகுது இதனால, ட்ரிப்ஸ்னால அப்படின்னு சொல்லிட்டு, இது போன்ற ட்ரிப்ஸ்னால அப்படின்னு பதிவு போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. கடந்த இரண்டு நாட்களாக stalin in EUROPE அப்படிங்கிற ஹேஷ்டேக்கில் நிறையா சமூக வலைதள அக்கௌண்ட்டில் பாராட்டி சில பதிவுகள் போடப்பட்டிருந்துச்சு. ஓ, அந்த பதிவுகள்லாம் இப்படி தான் பிஆரை வச்சு இப்படி தான் பண்ணுறீங்களா, பிஆர் ஏஜென்சியை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பாஜக அதிமுகலாம் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. இது ஒரு பெரிய பஞ்சாயத்துங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.